தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இன்று ஒட்டப்பிடாரம் பகுதியைச் சேர்ந்த இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒட்டப்பிடாரம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக சண்முகையா இருந்து வருகிறார். அதே தொகுதியில் பஞ்சாயத்து தலைவராக இருப்பவர் இளையராஜா. இவரது தூண்டுதலின் பேரில் அக்ரி பரமசிவம் போலி முகவரியில் சமூக வலைதளங்களிலும் வாட்ஸ்அப் குழுக்களிலும் சட்டமன்ற உறுப்பினர் குறித்து தவறான தகவல்களை பரப்பி வருகிறார். சமீபத்தில் சிலை கடத்தலில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் என்று தெரியாத நிலையில் அந்த சம்பவத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையாவையும் இணைத்து செய்தி பரப்பி வருகிறார்கள். மேலும் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் எந்த குற்ற செயல்கள் நடைபெற்றாலும் அதில் சட்டமன்ற உறுப்பினரையும் இணைத்து தவறான தகவல்கள் பரப்பி வருகிறார்கள். இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் சம்பந்தப்பட்டவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு கொடுத்துவிட்டு வரும்போது வழக்கறிஞர் லாரன்ஸ் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது அவர் கூறுகையில், ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் அனைத்து தரப்பு மக்களுக்கும் தேவையான அடிப்படை வசதிகளை தமிழக முதல்வரின் உத்தரவுப்படி சண்முகையா செய்து வருகிறார். ஒட்டப்பிடாரம் தொகுதியில் கல்லூரி, நீதிமன்றம் போன்ற முக்கியமான வசதிகளை மக்களுக்கு செய்து கொடுத்துள்ளார். அவரின் வளர்ச்சி பிடிக்காத அதே கட்சியைச் சேர்ந்த முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் இளையராஜா இவர் மீது அவதூறு செய்திகளை பரப்பி வருகிறார். காவல்துறையினரின் நடவடிக்கைக்கு பின்பும் இளையராஜா மற்றும் அக்ரி பரமசிவம் இதே செயலில் ஈடுபட்டால் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கும் அனைத்து மக்களையும் கூட்டி கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பு குடியிருப்பு போராட்டம் நடத்தப்போவதாக தெரிவித்துள்ளார்.
நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சட்டமன்றத்திலிருந்து வந்திருக்கிறோம். அந்த பகுதியில் இருந்து ஒட்டுமொத்த மக்களும் வந்திருக்கிறோம். என்ன எதற்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் எம் சி சண்முகையா அவர்களை அவதூறு பரப்பி வருகின்ற கயவர்களை கண்டிச்சு தான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக எங்களுடைய ஓட்டப்பிடாரம் சட்டமன்றத்தில் வந்து எந்தவித நடவடிக்கை இல்லாத சமயத்துல இப்போ ஓட்டப்பிடாரம் சட்டமன்றத்தை வளமான பூமி, அதாவது தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த ஓட்டப்பிடாரம் சட்டமன்றத்தை பிரத்யேகமாக ஒவ்வொரு கிராமம் கிராமமாக, ஒவ்வொரு நகர நகரமாக, ஒவ்வொரு மக்களின் தனிப்பட்ட பிரச்சனையை கூட தீர்க்கக்கூடிய ஒரு உண்மையான சட்டமன்ற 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 தலைவர் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்காரு. பாத்தீங்கன்னா இந்த சட்டமன்ற உறுப்பினரை பத்தி அவதூறாக பரப்பிற அதாவது ஒரு சில வாட்ஸ்அப் குரூப்புகள், அது பாத்தீங்கன்னா குறிப்பாக பாத்தீங்கன்னா அக்ரி பரமசிவன் சொல்லி, அந்த அக்ரி பரமசிவன் யாரு, அவன் எதுக்காக இப்படி பண்றான் அப்படின்னா, ஒரு தூண்டுதல் பேர்ல ஓட்டப்பிடாரம் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் இளையராஜா அவருடைய தூண்டுதல் பேர்ல அக்ரி பரமசிவன் சொல்லி போலியான ஐடியை வைத்துக்கொண்டு அது வந்து சட்டமன்ற உறுப்பினருக்கும் அந்த சம்பவத்துக்கும் தொடர்பு இல்லாத, அதாவது பாத்தீங்கன்னா இப்ப கூட பாத்தீங்கன்னா அந்த அம்மன் சிலை கடத்தல், அம்மன் சிலை கடத்தல்னு யாருன்னே தெரியாது, அந்த அக்யூஸும் தெரியாது, இல்ல அந்த அவங்க யார் கடத்தினா என்ன பண்றா எதுவுமே தெரியாது. ஆனாலும் கூட அவரை பழிவாங்க கூட ஓட்டப்பாடத்துக்குள்ள எந்தெந்த அக்யூஸ், எந்தெந்த சம்பவம் நடக்கும், எந்தெந்த குற்ற செயல் நடக்கும், அது எல்லாத்துலயும் வீண் பலி போடுற விதமாக ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் எம் சி சண்மையா அவருடைய பேரை என்ன செஞ்சுறாங்க, திணிக்கிறாங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை ஓட்டப்பிடாரத்துல கட கடந்த ஒரு முப்பது ஆண்டு காலமா எத்தனையோ தடவை நீதிமன்றத்துக்காக குரல் கொடுத்திருக்காங்க, வரல. ஆனா இன்னைக்கு நீதிமன்றமும் சரி, அரசு கலைக்கல்லூரியும் சரி, அந்த பாலங்களும் சரி, ஒட்டுமொத்த மக்கள் பயன்பெறத்தக்க எண்ணற்ற நன்மைகளை ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் எம் சி சண்மையா செய்திருக்கிறாங்க. அவங்க பேரை அவ பேர் எடுக்கணும், அவங்க நன்னடத்தையை போக்கணும்னு சொல்லி இந்த ஒரு சில கயவர்களால என்ன செய்யறாங்க, அவர் பெயரை கலங்கப்படுத்தி இருக்கிறாங்க. இது மிக கண்டிக்கத்தக்கது. நாங்க ஒட்டுமொத்த மக்களும் என்ன செஞ்சிருக்கோம், அதுக்காக இன்னைக்கு மனு கொடுக்க வந்திருக்கோம். என்ன அப்படின்னா அவர் மேல் நடவடிக்கணும் அப்படி எடுக்கணும். இன்னைக்கு மாவட்ட கண்காணிப்பாளர்கிட்ட கொடுக்கும்போது அவர் சொன்னாங்க, கண்டிப்பாக நான் என்ன செய்யறோம், அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்துருக்காங்க. அது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா இது போல சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் வராம இருக்கணும்னு சொன்னா அந்த கயவர்களை கண்டிப்பாக கைது செய்யணும், அவங்களுக்கு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், அவங்க வச்சிருக்கிற வாட்ஸ்அப் செயல செயலிழக்க பண்ணணும், அவங்களை கூட்டு வந்து விசாரணை செய்யணும். அதை மீண்டும் மீண்டும் பண்ணி சொல்றோம். இது போன்ற சம்பவங்கள் வலைதளங்களை பரப்புறதுனால எங்க ஒட்டுமொத்த மக்களும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப மனம் நொந்து இருக்கிறோம். ஒரு நன்றாக செயல்படக்கூடிய, மக்கள் சேவை செய்யக்கூடிய ஒரு மக்கள் நாயகனை, மக்கள் செல்வரை இப்ப இந்த விதமான ஒரு பழிச்சொல்லுக்கு ஆளாகுகிற அந்த நய அந்த கயவர்கள் மீது வன்மையாக கண்டிச்சு அவங்க மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உறுதி கொடுத்து உறுதி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்திருக்கிறோம், நடவடிக்கை நம்புறோம்.
இது எத்தனை பேர் சேர்ந்து பண்றாங்க?
ரொம்பவே கிடையாது. ஓட்டப்பாறை சட்டமன்றத்துல ஒவ்வொரு கிராம கிராமமா போய் நீங்க பாத்தீங்கன்னா எல்லா மக்களும் சட்டமன்றம் எல்லாம் அவன் நல்லவனா இருக்கணும், கெட்டவனா இருக்கணும், ஜாதி மதம் வேறுபாடு எல்லாத்தையும் சேர்ந்து எல்லா மக்களுக்கும் நன்மை செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஒரு சில, அதாவது உட்கட்சி பூச ஒரு சில, அவர் வந்து இப்ப ஓட்டப்பிடார இளையராஜா என்பது வந்து அதே திமுக இருக்கிறாரு. அவர் திமுக குள்ள இருந்து கொண்டு திமுக வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா ஒரு சட்டமன்றத்துல ஒரு திமுக இருந்து கொண்டு திமுகவை பழிக்கிறாரு. இப்ப எங்க மட்டும் இல்ல, திமுக சட்டமன்ற உறுப்பினர் எம் சி சண்முகா மட்டும் இல்ல, ஐயா ஐயா முதல்வர் ஸ்டாலினையும் பழிக்கிறாரு, இங்க இருக்கிற அனிதா அண்ணா அண்ணாச்சியும் பழிக்க, எல்லாத்தையுமே திமுகவே கெடுக்கிற விதமாக இளையராஜா நடந்து கொண்டிருக்காரு. அதை கண்டிப்பா அவர் மீது நடவடிக்கை எடுத்தே ஆகணும். ஏன்னு சொன்ன பாத்தீங்கன்னா இப்ப திமுக இப்ப சொல்ற ஓட்டப்பிடார சட்டமன்ற உறுப்பினர் நல்லது செஞ்சுட்டு இருக்காரு, நன்மை போயிட்டு இருக்காரு. இதுக்குள்ள ஸ்டாலின் அவருடைய ஒட்டுமொத்த நலத்திட்டங்களை இவர் செயல்படுத்தி கொண்டிருக்காரு. அந்த அந்த செயல்களை பொறுக்க முடியாம இந்த ஒரு சில கைது பாத்தீங்கன்னா அக்னி பரமேஸ்வரன் அந்த ஊர்ல போய் பாத்தீங்கன்னா யாருமே தெரியாத தெரியக்கூடிய நபர்கள், அவங்க மேல பல வழக்குகள் இருக்கு. அப்படிப்பட்ட வழக்கில் இருக்கிற நபர் வந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் செய்து கண்டு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காரணம் என்னன்னா இது வந்து உள்கூச்சல் பூசல் மாதிரி பண்ணியிருக்காரு. இதுக்கு இது கண்டிக்கணும், அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும். அதே போல இந்த ஓட்டப்பாறை சட்டமன்றத்தில் வருகிற ஒவ்வொரு செயலையும் தடுக்கிற விதமா, நன்மை நன்மை செய்யக்கூடிய தடுக்கிற விதமா செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஒரு நன்மை இது அவங்க வாயிலிருந்து வரக்குள்ள பொய் தான். பாத்தீங்கன்னா அந்த குரூப்ல பாருங்க, ஒட்டுமொத்த பொய்யும் சொல்லியிருப்பாங்க. அது ஏதாவது ஆதாரம் இருக்கா? கிடையாது. அது நல்லா தோண்டி பார்த்தாங்க, சரி இவங்க சொல்றாங்களே, அது ஆதாரத்தோட வெளியிடட்டும், நான் ஒத்துக்கிறோம், ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த மக்களும் இருக்கிறோம். அது என்ன ஆதாரம் வச்சிருக்காங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்காங்க, ஒண்ணுமே கிடையாது. அவர் மட்டும் மாத்திரமல்ல, அவர் சட்டமன்றம் இருக்கிற அவர் அண்ணனையும் சேர்த்து என்ன செய்றாங்க சொல்றாங்க. பாத்தீங்கன்னா குடும்பத்தையே அவர் வந்து அவங்களுக்கு அவங்களுடைய டார்கெட் வந்து எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு பண்றாங்க. அவங்க மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க புகார் மனு கொடுத்துருக்கிறோம். இந்த புகார் மனு நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி மாவட்ட கண்காணிப்பாளர் எங்களுக்கு உறுதி வச்சிருக்காங்க. அந்த சந்தோஷத்துல நாங்க ஓட்டப்பாறை மக்கள் சொல்றோம், கண்டிப்பா உறுதி எடுப்பாங்க. மீண்டும் அவர் இதே போல செயல்களில் ஈடுபட்டால் ஓட்டப்பாடத்துல இப்ப வந்து கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கோம். ஓட்டப்பாடத்துல ஒட்டுமொத்த மக்களும் என்ன செய்வோம், இந்த மாவட்ட ஆட்சியத்துல வந்து குடிபெயர்வோம், நடவடிக்கைகள் குடிபெயர்வோம்னு சொல்லி இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.